டேஸ்டான bread halwa எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரெட்டு ஒரு அஞ்சு ஆறு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வாணலியில் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து ரெண்டும் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம வச்சுருந்த பிரெட் துண்டுகளை வந்து இதில் போட்டு பொரித்து எடுக்கணும். நீங்கள் எண்ணெய் மட்டும் ஊற்றி கூட பொரித்து எடுத்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரெட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சாதான் அந்த ப்ரெட்டு வந்து கருகாமல் இருக்கும். நீங்கள் எந்த ப்ரெட்டுனாலும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக நெய் ஊற்றி அதில் முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டு, உங்கள்கிட்ட இருந்தால் பாதாம் பருப்பும் போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அதுக்கப்புறமா ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது கிராம் சுகர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். கம்பி ப பதம் வர தேவையில்லை. இதில் உள்ள தூசி இல்லை, முந்திரி வறுத்தது தான் இந்த மிதந்து வரும். முந்திரி வறுத்த பாத்திரத்தில் அந்த சுகரை போட்டதுனால அந்த மாதிரி நமக்கு தூசி மாதிரி இருக்கும். ஆனால் அது தூசி இல்லை. கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த பாகு கையில் ஒட்டினா போதும். இப்போ வந்து நம்ம பிரெட் துண்டுகளை போடணும். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் நம்ம பொரித்த பிரெட் துண்டுகளை போட்டு நல்லா கிளறணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். சின்ன சின்ன பீஸாக நம்ம முதலே பொரிச்சிருந்தோன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நெய், ஒரு நூறு மில்லி பால் ஊற்றிருக்கிறேன். பால் ஊற்றி நல்லா கிளறணும். நூறு மில்லி பால் தான் ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நம்ம அந்த பாகுல இந்த ப்ரெட்டு வந்து நல்லா மூழ்கிற மாதிரி நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருந்த முந்திரி பாதாமை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விடணும்.
இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு முஸ்லீம் வீட்டில் செய்கிற அதே பிரட் அல்வா டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். கல்யாண வீடுகளில் செஞ்சுருப்பாங்க, அதே டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக வரும்.